முஸ்லிம் கிங்க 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 சின்ன கண்டுபிடினா பால் சூப்பரா போறாயா முஸ்லிம் கிங்கா கிங்கா வெள்ளக்குட்டை மகாராணி சென்ற சென்ற லெட்டு லெட்டு சென்ற லெட்டு சென்ற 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 ரைட் சைடு சூப்பரா போறாயா. ஆறு செகண்ட் பதினெட்டு பாயிண்ட். அஞ்சு செகண்ட் முப்பத்தி நாலு அஞ்சு லெட்டு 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 சென்ற எழுபத்தி நாலாவது ஆறு அமல் கோடி சரி காட்டு ஆறு செகண்ட் நாற்பத்தாறு. லெட்டு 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 தட்டி மேல தட்டி எட்டு வராயா கருப்பு கோடாறு ஏழு லெட்டு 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 சென்று சென்ற லெட்டு சென்ற அஞ்சு செகண்ட் தொண்ணூத்தி ஏழு. எந்த கார ஒட்டாய் வெள்ள அஞ்சு.
ஆஹா, லெஃப்ட் ரைட் ரைட் பறக்குது சார், அற்புதமாக சார். ரைட் சிங்காரவேலன் ஆறு செகண்ட் பன்னிரெண்டு.
ஆறு செகண்ட். சரியா ஆறு செகண்ட். மீண்டும் அழகா போகிறா கொண்ட கண்ட எந்த கார ஒட்டாய் வெள்ள அஞ்சு ஆறு எட்டு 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 சென்ற சென்ற சென்று சூப்பரா போறாயா ஆறு ஆறு அஞ்சு செகண்ட். ஆறு செகண்ட். பதினேழு.